கர்த்தருடைய பரிசுத்த மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் ஒரு நல்ல வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்ல ஒருவனாய் நீங்க இருக்கும்போது கர்த்தர் உங்களை அழைத்து உங்களை பெரியவனாக்கி உயர்த்தி சீமானாய் வைக்கிற கர்த்தர். வாசிக்க கேட்போம். ஏசாயா 51வது அதிகாரம் 3வது வசனத்தை பாருங்க. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார், பாழான ஸ்தலங்களை தேறுதலடை செய்து வனாந்திரத்தை ஏதேனை போலவும் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தை போலவும் ஆக்குவார். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும். இரண்டாவது வசனத்துல கடைசி பதில், அவன் ஒருவனாயிருக்கையில் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினார். நானும் உங்களை அப்படிதான் சொல்லுவேன். நம்ம எல்லாம் தனி மனிதனா இருப்போம், அல்லது கைவிடப்பட்ட சூழ்நிலை உலகமே ஒதுக்கி வைத்திருக்கிறோம், உறவுகள் ஒதுக்கி வைத்திருக்கலாம், ஊரார் நம்மளை பார்க்கும்போது அற்பமா நினைத்து ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு வசனத்துல சொல்றார், ஆண்டவர் உங்களை அழைத்து ஆசீர்வதித்து, பாருங்க எவ்வளவு அழகா சொல்றார், உங்களை அழைத்து ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணின கர்த்தர். அதோடு நிக்கல, அந்த மனிதர்கள் ஒதுக்கின மனிதர்களுக்கு முன்பாக பாழாய் கிடந்த இடத்துல எல்லாம் அதை கட்டி எழுப்பி தேர்தல் அடைய செய்து ஏதேன் தோட்டத்தை போல குறைவில்லாத ஒரு வாழ்வை, அந்த தோட்டத்தில் இல்லாததே இல்லைங்க, அப்படி ஒரு வளமுள்ள ஒரு குறைவில்லாத ஒரு தோட்டத்தை கர்த்தர் கொடுப்பார், வளமுள்ள தோட்டத்தை கொடுப்பார். அது வெளியே கர்த்தரின் தோட்டத்தை போல. இந்த கர்த்தரின் தோட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போதும் வெளிச்சமா இருக்கும். அந்த தேவனுடைய ஆலயத்திலிருந்து புறப்படுகிற தண்ணீர் பாருங்க, மாதந்தோறும் புது கனி கொடுக்கும், இலை கெட்டு போகாது. அப்போ கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் உங்களுக்கு ஒரு நஷ்டத்தை அனுமதிக்க மாட்டார். நல்ல வெளிச்சத்துல உங்களை வைத்திருப்பார், குறைவில்லாத வாழ்வை கொடுப்பார். கீத சத்தம் உண்டாகும், மணவாளின் சத்தம் கேட்கப்படும். குழந்தை புத்திர பாக்கியம் இல்லாதவங்க பெற்று சந்தோஷத்தை கொண்டாடுவீங்க. திருமண தடைகள் இருந்திருக்கும், திருமணம் ஆகி சந்தோஷம், நல்ல கீத வாத்தியங்கள் கொட்டு முழங்க கொட்டு முழங்க திருமணங்கள் நடக்கும். அதனால அப்படி ஒரு வாழ்வை உங்களுக்கு கொடுப்பேன் என்று வாக்கு கொடுக்கிறார் ஆண்டவர். அப்படி எனக்கும் செய்து உங்களுக்கும் செய்து ஆசீர்வதிப்பார். எங்களால தகப்பனே, இந்த நாளில் எங்களை அப்படி ஆசீர்வதிக்காக நன்றி. துதி கனமாய் மேல் உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.